இங்க ஒரு பொண்ணு அவளோட லவர் கூட ரூம்ல தனியா மீட் பண்ண கல்யாணம் ஆன பொண்ணு மாதிரி சாரியை கட்டிட்டு போறா. அங்க போய் ரெண்டு பேரும் சேர்ந்து மேரிட் கபிள்ஸ் மாதிரி ஒரு லாட்ஜ்ல ஒரு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணி க்ளோஸா இருக்க அந்த நேரம் கரெக்டா போலீஸ் வந்து இவங்களை பிடிச்சி மிரட்டி டார்ச்சர் பண்ணி வீடியோ எடுக்கிறாங்க. அப்போ அந்த பையன் பயந்து போய் பாத்ரூம்ல ஒளிஞ்சிக்க போலீஸ் அவனை ரொம்ப பயமுறுத்தி மிரட்ட அதுல அவன் பாத்ரூம் கண்ணாடியை உடைச்சு கையை கட் பண்ணிக்கிறான். உடனே போலீஸ் அவனை ஆம்புலன்ஸ்ல ஏத்திக்கிறாங்க. இந்த பொண்ணை ஜீப்ல ஏத்துறாங்க. இந்த பொண்ணோட அப்பா அந்த ஊர்ல ஒரு கோவில் பூசாரி. கோவில் வெளியே ஒரு கடை வச்சு நடத்துறாரு. அந்த கடைக்கு கஸ்டமர் பிடிக்க ஒரு சின்ன பையனை வேலைக்கு வச்சிருக்காரு. இப்போ திடீர்னு அவரோட பொண்ணை பத்தி கால் வர இவர் உடனே ஸ்டேஷன் போறாரு. அங்க போலீஸ் நடந்ததை சொல்லி வார்ன் பண்ணி காசு கட்டிட்டு கூட்டிட்டு போங்கன்னு சொல்றாங்க. ஆனா அந்த பையன் மட்டும் இறந்து போயிட்டானா உங்க பொண்ணை தான் அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இந்த அவமானத்துல வீட்டுக்கு வந்த அவர் பொண்ணை போட்டு அடி அடின்னு அடிச்சிடறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பொண்ணு வீட்டுக்கு வந்த போலீஸ் அந்த பையன் இறந்துட்டான், உன் பொண்ணை தான் அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்ல அந்த பையன் உங்க பிரஷரால தானே செத்து போனா, என் பொண்ணு எப்படி அந்த சூசைடுக்கு காரணமாவான்னு இவர் கேட்க 2 மாசத்துல இன்ஸ்டால்மெண்ட்ல 2 லட்சம் எங்களுக்கு செட்டில் பண்ணா இந்த கேஸை ஒன்றும் இல்லாம நான் பண்ணிடுவேன், இல்ல நான் உன் பொண்ணு வீடியோவை மீடியாக்கு லீக் பண்ணி உன் பொண்ணை அரெஸ்ட் பண்ணிடுவேன்னு மிரட்ட இவரால முடியாதுனாலும் வேற வழி இல்லாம ஓகே சொல்லிடுறாரு. இந்த பொண்ணு அவளோட லவ்வரை அடக்கம் பண்றதை தூரத்துல இருந்து பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. இந்த பூசாரி எப்படியோ கொஞ்சம் பணம் திரட்டி அந்த போலீஸ்க்கு ஒரு இன்ஸ்டால்மெண்ட்ல பணம் கொடுத்துறாரு.